Praise the Lord. 144ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். மின்னல்களை வரவிட்டு சத்துருக்களை சிதறடியும், உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். ஆமேன். இங்கே தாவீது ராஜா தம்முடைய சத்துருக்களை அழிக்கும்படி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பத்தை வைக்கிறார். அதே போல இந்த அதிகாரத்தின் முதலாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கூட, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆமேன். அதுதான் தாவீது ராஜாவே, உம்முடைய கைகளை ஆண்டவர் யுத்தத்திற்கு படிப்பிக்கிறாரே, அப்புறம் எதற்காக சத்துருக்களை அழிக்கும்படி ஆண்டவரிடத்தில் ஜெபத்தை வைக்கிறீர்? நீங்களே அந்த காரியத்தை செய்யலாமே என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் இங்கே தாவீது ராஜா ஆண்டவர் அவரை யுத்தத்திற்கு படிப்பித்த பொழுதிலும் தம்முடைய நம்பிக்கையை அவர் மீது வைக்காமல் ஆண்டவர் மீது வைக்கிறதை நம்மால் காண முடியும். ஆமேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை எப்படி நடத்துகிறார் என்று பார்த்தோம்னா, உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். இந்த கழுகுகள் என்ன பண்ணும் என்றால், அதனுடைய குஞ்சுகளுக்கு ஒரு அழகான ஒரு நெஸ்ட்டை, அதாவது ஒரு கூட்டை அது கட்டும். எப்படி கட்டும் என்று பார்த்தோம்னா, அந்த குட்டிகளுக்கு ஒரு சாஃப்டான ஒரு லேயரை வைத்து அவைகளுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான கூட்டை அது உண்டாக்கி கொடுக்கும். அதற்கப்புறம் அந்த குட்டிகளுக்கு அதுவே ஆகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் அந்த குட்டிகள் பெருசாகும்பொழுது, அதற்கான காலம் வரும்பொழுது, அந்த கழுகு, அதாவது இவ்வளோ நாள் எந்த கழுகு அதனுடைய குஞ்சுகளை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனில் வைத்திருந்ததோ, அதுவே அந்த கூட்டை கலைக்க ஆரம்பிக்கும். எதற்கென்று பார்த்தோம்னா, அந்த குஞ்சுகளுக்கு பறக்க சொல்லிக் கொடுக்கும்படி, அந்த குஞ்சுகள் தனியாகவே நின்று சமாளித்து கொள்ளும்படி அந்த கழுகு அவைகளை உருவாக்கும். அதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய வாழ்வில் சில கம்ஃபர்டபுளான சூழ்நிலையிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவார். எதற்கு அப்படி பண்ணுகிறார் என்று பார்த்தோம்னா, நம்மை பறக்க வைப்பதற்காக, அதாவது நாம் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக, நாம் இந்த இடத்திலேயே முடங்கிவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய கூட்டை ஆண்டவர் கலைக்கிறார். அதை கலைத்து விட்டு கூட என்ன செய்கிறார் என்று பார்த்தோம்னா, தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. ஆமேன். கர்த்தர் நம்மை சுமந்து கொண்டு போகிறார். ஆண்டவர் நம்முடைய கம்ஃபர்ட்டை உடைச்சிட்டு இனிமேல் நீயே தனியே நின்று பார்த்து கொள்ளு என்று ஆண்டவர் சொல்லலை. இந்த கழுகுகள் கூட தங்களுடைய குட்டிகளுக்கு, இது வரைக்கும் பார்த்தீங்களே நான் எப்படி வேட்டையாடினேன், நான் எப்படி வாழ்ந்தேன் என்று, அதே போல் நீங்களும் வாழுங்கள் என்று அந்த குட்டிகளை தனியே விட்டு அந்த கழுகு போகவில்லை. அந்த கழுகு என்ன செய்கிறது என்று பார்த்தோம்னா, தன்னுடைய செட்டையை விரித்து தன்னுடைய குட்டிகளை எடுத்து அவைகளை தன்னுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது. ஆமீன். அதே போலதான் நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய வாழ்வில் நாம் சில இடத்தில் நாம் இருக்கிற கம்ஃபர்டபுளான இடத்தை உடைத்து நம்முடைய கம்ஃபர்டபுளான கூட்டை கலைத்து நம்மை சுமந்து கொண்டு போகிறார். எதற்கென்று பார்த்தோம்னா, நாம் இந்த நிலைமையிலே இருந்துடக்கூடாது, அந்த குட்டிகள் குட்டிகளாகவே இருந்துடக்கூடாது, அந்த தாய் கழுகை போல அவைகள் மாற வேண்டும் என்பதற்காக. வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தம்முடைய சிலுவை மரணத்தை அவர் நிறைவேற்றிட்ட பிறகு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இப்பொழுது பிதாவினிடத்தில் ஏறி போகிறார். அதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களிடத்தில் சொல்கிற வார்த்தைகள் தான், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆமேன். ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை அனுப்பிவிடுகிறார். எப்பொழுது என்று பார்த்தோம்னா, அவர் சிலுவை மரணத்தை ருசி பார்த்துட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்துட்டு இப்பொழுது பிதாவினிடத்தில் ஏறி போகிறார். அதாவது இப்பொழுது சீஷர்களை அவர் தனியே அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது வருகிறது. அதாவது சீஷர்களுடைய கூட்டை கலைக்கிறார். ஆமேன். கலைத்துவிட்டு சீஷர்களிடத்தில் வந்து, இது வரைக்கும் நான் எப்படி வாழ்ந்தேன் என்று நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா, அதன்படி நீங்களும் வாழுங்கள், நான் உங்களுக்கு உபதேசம் பண்ண யாவையும் மற்றவர்களுக்கு அறிவியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறார் என்று பார்த்தோம்னா, உலகமெங்கும் போங்க, எல்லோருக்கும் நான் உங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்தனோ அதை கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். நான் உங்களை தனியே விட்டு பிதாவினிடத்தில் போகவில்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த கழுகு தன்னுடைய கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மீது அசைவாடி தன்னுடைய செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து தன்னுடைய செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் இங்கே நம்மை சுமக்கிறார். அவர் கூட்டை கலைத்து விட்டு இனிமேல் நீங்க பார்த்துக்கோங்கப்பா என்று நம்மை தனியே விட்டு போக மாட்டார்.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்முடனே கூட இருப்பார். ஆமென். அப்போது ஆண்டவர் நம்முடனே கூடவே இருக்கிறார் என்றால் எதற்காக அந்த கூட்டை கலைக்க வேண்டும்? எதற்காக அந்த கூட்டை கலைத்து அந்த கழுகுகளுக்கு பறக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும்? அப்படியே இருந்துக்கிட்டு நம்மை நடத்தக்கூடாதா என்று நாம் நினைப்போம். எதற்காக ஆண்டவர் என்னை சில கஷ்டங்களின் பாதையின் வழியாய் கொண்டு போகிறார்? நான் சந்தோஷமாகவே இருந்துட்டு போவேனே, என்னுடைய கம்ஃபர்ட்லேயே நான் வாழ்ந்துட்டு போவேனே, எதற்காக இந்த கம்ஃபர்ட் அவர் எடுக்கிறார் என்று கூட நாம் யோசிக்கலாம். இங்கே கூட அந்த கழுகு தன்னுடைய கூட்டை கலைத்து தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் மீது சுமந்து கொண்டு போய் கற்றுக் கொடுக்கிறது. இனிமேல் என்னை பிரிந்து போய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க என்று சொல்லாமல் அந்த கழுகுகளைப் போலவே தன்னுடைய குட்டிகளும் மாற வேண்டும் என்பதற்காக அந்த கழுகு செய்கிற செயல். அதே போல தான் நம்முடைய ஆண்டவரும் நம்முடைய கம்ஃபர்ட் லெவலை அவர் எடுத்துட்டு நம்முடைய கூட்டை கலைத்து நமக்கு அநேக காரியத்தை சொல்லிக் கொடுப்பது, நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறது. இனிமேல் நீயே தனியாக போய் போராடுப்பா, இனிமேல் நீயே தனியாக போய் சண்டை போடு, இனிமேல் என்னை எதிர்பார்க்காத என்று சொல்வதற்காக கிடையாது. ஆண்டவர் தம்மை போல நம்மை மாற்றுவதற்காக. இனிமேல் நாமும் ஆண்டவரும் ஒன்றாக இருக்க மாட்டோம். ஆண்டவர் நமக்கு படிப்பித்துட்டார், இனிமேல் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டாம். ஆண்டவர் நம்மை படிப்பிக்கிறது நாம் ஆண்டவரே இல்லைனா கூட தனியே நின்று சமாளித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கிடையாது, அவரை போல நாம் மாற வேண்டும் என்பதற்காக. ஆமேன். இதற்காகவே ஆண்டவர் நம்மை படிப்பிக்கிறார். ஆமேன். நமக்கு என்னதான் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்துட்டாலும் இன்னமும் நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மீது இருக்கிறதா என்பது ரொம்ப முக்கியம். ஆமேன். தாவீது ராஜாவுடைய கைகளை போருக்கும் அவருடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பித்துட்டார். அதற்கென்று தாவீது ராஜா ஆண்டவரே இனிமேல் நானே எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. ஆண்டவரும் இனிமேல் நீயே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ப்பா, என்னை எதற்கும் கூப்பிடாத என்று சொல்லவில்லை. ஆமேன். தாவீது ராஜா இங்கே அழகாக சொல்கிறார். தாம் ஆண்டவரால் உருவாக்கிட்ட பிறகும் சொல்கிறார், மின்னல்களை வரவிட்டு சத்துருக்களை சிதறடியும், உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும், உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்துக்கு என்னை விலக்கி ரட்சியும், மாயை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரனின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று தாவீது ராஜா இங்கே ஆண்டவரிடத்தில் தம்மை உருவாக்கிட்ட பிறகும் கேட்கிறார். ஆமேன். இதே போல தான் நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் நம்மை உருவாக்குகிறார். எதற்கென்று பார்த்தோம்னா, இனிமேல் நாம் தனியாகவே நின்று அவர் இல்லாமலேயே நாம் எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் என்பதற்காக கிடையாது, நாம் அவரை போல மாற வேண்டும் என்பதற்காக. ஆமேன். அதனால் ஆண்டவர் நமக்கு காரியத்தை சொல்லிக் கொடுக்கிறாரா? நம்முடைய கைகளையும் நம்முடைய விரல்களையும் யுத்தத்திற்கு படிப்பிக்கிறாரா? நாம் நம்மீது நம்பிக்கையை வைக்காமல் ஆண்டவர் மேலேயே நம்பிக்கையை வைக்க கடவோம். ஆமேன். ஆண்டவரே, எனக்கு எதுவுமே தெரியலனா கூட நான் உம்மைதான் நம்புவேன். எனக்கு எல்லாமே தெரிந்தாலும் நான் உம்மைதான் நம்புவேன். ஆமேன். ஏன்னா ஆண்டவர் இல்லாமல் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. அதை தான் ஆண்டவரும் சொல்கிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. ஆமேன். அப்படி இருக்க ஆண்டவர் நம்மை அநேக பாதைகளின் வழியாய் கொண்டு போகிறதும், நம்மை ஸ்ட்ராங் ஆக்குறதையும், நம்மை பலப்படுத்துகிறதையும், நம்மை திடப்படுத்துகிறதையும் நாம் கண்டு, ஓகே, இனிமேல் ஆண்டவர் இல்லைனா கூட நான் சமாளித்து விடுவேன் என்று நம் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம். அதே போல் நாமும் நினைத்து கொள்ள வேண்டாம், ஆண்டவர் என்னை இவ்வளோ பாதைகளின் வழியாக நடத்துகிறாரே, இனிமேல் நான் தான் எல்லாவற்றையும் சமாளிக்க வேண்டும் என்று, ஆண்டவரை இனிமேல் நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்று நாம் நினைக்க வேண்டாம். நம்முடைய ஆண்டவரே நமக்கு இப்பவும் எப்பொழுதும் கண்மலையாய் இருக்கிறார். அவர் தாமே நம்மை காத்து கொண்டு வருகிறார். ஆமேன். அதனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நமக்கு ஞானம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பலம் இருந்தாலும் சரி, பலம் இல்லாவிட்டாலும் சரி, எது இருந்தாலும் எது இல்லாவிட்டாலும் நம்முடைய நம்பிக்கையை எப்பொழுதும் இருக்கிற ஆண்டவர் மீதே வைப்போம். அவரே நம்மை நடத்துவார். ஆமேன். அதனால் ஆண்டவர் நம்மை உருவாக்குவது இனிமேல் நாம் தனியாகவே இருக்க வேண்டும், ஆண்டவரை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக கிடையாது, நாம் ஆண்டவரை போல மாற வேண்டும் என்பதற்காக. ஆமேன். அதனால் ஆண்டவர் நமக்கென்று என்ன சொல்லிக் கொடுக்கிறாரோ அதை நாம் ஆசையுடன் கற்றுக்கொள்வோம். ஆண்டவருடனே கூட என்றென்றைக்கும் உறவில் நிலைத்திருப்போம். ஆமேன்.